Kasthuri மாமிக்கு இருக்கக்கூடிய மன உளைச்சல், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மன வலியை தமிழ்நாட்டிலையும் சொல்ல முடியாமல் அவ்வளவு துயரங்களையும் கடல் கடந்து அமெரிக்கா போய் சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆரிய வந்தேரிகளா, எங்களை பார்த்து ஆரிய வந்தேரிகள்னு சொல்றீங்களே, நீங்கெல்லாம் வந்து மனிதர்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நோக்கி கேள்விகளை மிக கோபமாக வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் உண்மையான தமிழர்கள். ஏன்னா அவங்க தான் பிராமணர்களாகிய எங்களை, பூஜை செய்கிற எங்களை சாமி என்று பணிவோடு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடவாயாலேயே வடை சுட்டு இருக்கிறாங்க. அந்த வாயிலேயே திருப்பியும் கேட்டிருக்காங்க, நீங்கெல்லாம் யாரு, தமிழ்நாட்டுல இருக்கிற நீங்கெல்லாம் தமிழர்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வீராவேசமா அப்படியே கத்தி பிபி எகிரி உச்சத்துல போய் பேசியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக எங்களை பார்த்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு வேலை செய்தோம் வேலை செய்தோம்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நாங்களும் தான் வேலை செய்தோம், நீங்க மட்டும் என்ன பண்ணீங்க, ராணுவத்தில் இல்லையா அப்படின்னு பல அடு அடுக்கா அடுக்கான கேள்விகளை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இந்த Kasthuri மாமிக்கு நம்ம சில விளக்கங்களை இங்க கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த காணொலி. மாமி, நீங்கள் கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு இந்தியாவுக்குள் பிழைக்க வந்த வந்தேரிகள். உங்களை ஆரிய வந்தேரிகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் முதல்ல சொன்ன கேள்விக்கு இதுதான் பதில். நீங்க திரும்பி திரும்பி எப்படி குலைச்சாலும் சரி, எப்படி சொன்னாலும் சரி, நீங்கள் ஆரிய வந்தேரிகள் தான். எங்களை நீங்க சாமின்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்றது உங்க ஆசையாக இருக்கலாம். இது தமிழகம், தமிழ்நாடு, இது பெரியார் மண். நாங்கள் வந்து சாமியே சாமி இல்லைன்னு சொல்ற எங்களை உங்களை சாமின்னு கூப்பிட சொல்றது எவ்வளவு பெரிய கொழுப்பு, திமிர்த்தனம் அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. நாங்க உங்களை மாமின்னு கூப்பிடுறதே பெரிய விஷயம். இதுல உங்க அவாவை சாமின்னு வேற கூப்பிடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. இது வந்து நடக்காத செயல், முடியாத காரியம். அதனால மாமி, உங்களுக்கு வேற ஏதாவது அப்ளிகேஷன் இருந்தா கொஞ்சம் வைங்கோ, நாங்க அதை பார்த்து என்ன செய்யலாமா கூடாதான்றதை நாங்க சொல்றோம். அடுத்தபடியாக, அதாவது பிரிட்டிஷ்காரர்களுக்கு நாங்கள் வேலை செய்தோம் நாங்கள் வேலை செய்தோம் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்கெல்லாம் வேலை செய்யலையா, துணி துவைச்சு கொடுக்கலையா, ராணுவத்துல இல்லையா, விவசாயம் செய்து அறுவடை செய்து நீங்க அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலையான்னு கேட்டீங்க. Good question. மாமி சொன்னதுலேயே நல்ல பாயிண்ட் இந்த பாயிண்ட் தான். மாமி, நாங்க வந்து உடல் உழைப்பு தருகிற விவசாயத்தை அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் செய்யறோம். அதாவது ராணுவத்துல அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் இருக்கிறோம். விவசாய அந்த துணி துவைக்கிற வேலையும் அன்னிலிருந்து இன்னிலிருந்து செய்யறோம். இது எல்லாத்தையுமே நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ பிரிட்டிஷ்கார ஆட்சி செய்தான் அவனுக்கு அவனுக்கு கீழே நாங்கள் வந்து நாங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சோம். நீங்க என்ன பண்ணீங்க? சத்த யோசிச்சு கொஞ்சம் தெளிவா சிந்திச்சு, உங்களுக்கு தான் மூல வலிமை ஜாஸ்தியாச்சு, நீங்களே கொஞ்சம் மல்லாந்த படுத்தி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இந்த குண்டி காட்டி மானியம்னு ஒண்ணு இருக்கு. அதை யார் செஞ்சா? உங்களவா தான் செஞ்சா. நீங்க தான் குண்டி காட்டினேன், உங்களுக்கு தான் பிரிட்டிஷ்காரன் நிலம் கொடுத்தால். அந்த வேலையை செஞ்சுட்டு அதை பெருமையா பேசிக்கிறீங்க. இதை எப்படி பெருமைன்னு வேற நீங்க அங்க போய் அமெரிக்காவில் போய் பெருமையா பேசிக்கிறீங்க. இது எந்த விதத்துல உங்களுக்கு பெருமை தேடி தரும்னு நமக்கு தெரியல. இது நோக்கே நல்லதுன்னா நேக்கு ரொம்ப நல்லதா தான் படுது. ஏன்னா உங்க வாயாலே நீங்க சொல்றேன், நாங்கள் குண்டி காட்டினோம், குண்டி காட்டு மானியம் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயம். இப்படி இந்த Kasthuri வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா தன்னுடைய அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, இருக்கிற இடமே தெரியாது, ஓடி ஒளிஞ்சு பால். ஆனா இதுவே ஆர்எஸ்எஸ் பார்ப்பன, அதாவது குஷ்பு மாதிரி இருக்கிற பிஜேபியை சார்ந்த யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனைனா முதல்ல மைக்கு முன்னாடி வந்து வாய வைப்பார். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுரிமை போராளி தான் இந்த கஸ்தூரி. ரெண்டாவது, இவாளுக்கு அமைதிப்படையில அல்வா கொடுத்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவா நமக்கெல்லாம் அல்வா கொடுக்கணும்னு ஒரு முடிவோடு இருக்கா போல. அது தமிழ்நாட்டுல நடக்காது. மூன்றாவது விஷயம், கஸ்தூரி பிராமணாலா அல்லது மாற்று சமூகமா, அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா கஸ்தூரியுடைய தாயும் தகப்பனும் வந்து கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். இதில் யாரோ ஒருத்தர் தான் பிராமணர், இன்னொருத்தர் வந்து எனக்கு தெரியும், இருந்தாலும் பெயர் சொல்ல கூடாது, வேண்டாம் என்பதற்காக இதை நான் தவிர்க்கிறேன். ஆக கலப்பு திருமணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு கலப்பு திருமணம் என்று பிறந்தால் கூட உங்களுக்கு எது உயர்ந்த சாதியோ, உங்களுடைய அந்த பிராமண சாதி உயர்ந்த சாதி அப்படின்ட்டு அதை கையில் தூக்கி பிடித்துக் கொண்டு நானும் பிராமணன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன் உங்க உங்க தாய் தகப்பன்ல இன்னொரு பிரிவு இருக்குல்ல, அதை எடுத்து இதுதான் நான் சாதின்னு உங்களுக்கு சொல்ற அந்த தைரியம் இருக்கா? இல்ல. ஏன்னா அந்த பிராமணால் தான் உயர்ந்த சாதி, மற்ற எல்லாருமே சூத்திர பைய அப்படின்ற ஒரு ஒரு மன ஓட்டம் உங்களுக்குள் இருப்பதால் தான், இந்த கெட்ட எண்ணம் உங்களுக்கு இருப்பதால் தான் இந்த வேலையை நீங்க செய்யறீங்க அப்படின்றது இந்த விஷயத்திலே நமக்கு எங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இந்த மாதிரியான விஷப்பூச்சிகள், அதாவது அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நம்ம ஒரு பர்சன்ட் நம்ம ஒரு பர்சன்ட் நம்ம ஒரு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ அவங்க எல்லாரும் சொல்லும் போது உங்களுக்கு ரோஷம் வரலையா, கோபம் வரலையா, நம்ம இதுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி வந்து ரொம்ப வீர ஆவேசமாக அந்த பிராமணர் கூட்டத்துல வந்து அமெரிக்காவில் பேசும்போது சொல்றாங்க. அதை தான் நாங்களும் சொல்றோம், ஒரு பர்சன்ட், ஒரே ஒரு பர்சன்ட் தான் நீங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்கிற எங்களை இந்த ஒரு பர்சன்ட் வந்து ஒட்டுமொத்தமா காலி பண்ணணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. நீங்க எங்களோட கலந்து வாழுங்கன்னு சொல்றோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாங்க தான் மேல ஒரு பர்சன்ட், மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட்டையும் அப்படியே டிவிஷன் டிவிஷனா பிரிச்சு விட்டுருவோம், உங்களுக்குள்ளே நீங்க அடிச்சுக்கிட்டு எங்களுக்கு கீழே வாழணும்னு சொல்றீங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு கே- கேவலமான புத்தி உங்களுக்கு. ம் இதுல வேற கஸ்தூரி அவர்கள் வந்து ஆஹ் இந்த மீடியாக்கள்லாம் வரும்போது இந்த மீடியாக்களும் போடும், இந்த மானங்கட்ட மீடியாக்களும் வந்து கீழே அது ஆஹ் ஆய்வாளர் ஆய்வாளர் என்ன ஆய்வாளரோ நான் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்றதால இதோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இப்படி பிராமணர்கள் தொடர்ந்து ஒன்று திரட்டுகிற வேலையை அவர்கள் அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நாம் திராவிடர்களாக ஒன்று சேர வேண்டிய நேரம் சரியான நேரம் இதுதான். நாம் திராவிடர்களாக ஒன்று சேருவோம். சாதி மதம் என்கிற இந்த பிரிவை உடைத்து எரித்துவிட்டு மனிதர்களாக மனிதநேயத்தோடு ஒன்று சேர்ந்து நின்றால் மட்டுமே வருகிற எதிர்காலங்களில் நாம் வாழவே முடியும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, இதுக்கு மேலதான் ஆட்டமே இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம், ராமர் கோயில்ல திறக்க பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார். ஆனால் இதற்கு காரணமாக இருந்த, அதாவது நம்முடைய சகோதரர்களுடைய மசூதியை இடித்து அந்த இடத்தில் ராமர் கலவரத்தை உண்டு பண்ணி ரத்தங்கள் சிந்தி அதன் மேல் ராமர் கோயிலை கட்டுவதற்கு காரணமாக இருந்த அத்வானியோ பிராமணர்களோ வரக்கூடாது என்பது மோடியின் வந்து ஒரு சூழ்ச்சி. அதை புரிந்து கொண்டு இந்த பிராமணர்கள் இதை எப்படியாச்சும் நம்ம வந்து காலி பண்ணணும், ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், மோடியையே நம்ம வந்து ஒழித்து அழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் ஆர்எஸ்எஸ் பிஜே பாஜக அப்படிங்கிற ஒரு போக்குல போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடியும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆக ஜனநாயகம் நிலைக்க வேண்டுமானால், சமுதாயம் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டுமானால், இந்த மதத்தை மனதிலோ மனசோட நிறுத்திக்கிட்டு மனித நேயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.